நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜயின் கோட் திரைப்படம் வெளியானது. எப்படியோ படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு முதல்வர் ஸ்டாலின் மற்றும் எலான் மஸ்க் ஆகிய இருவரை AI தொழில்நுட்பம் மூலம் புகைப்படமாக சித்தரித்து தனது ட்விட்டர் வலைதளத்தில் போட்டு டெஸ்லா நிறுவனம் தமிழகத்திற்கு வந்தால் அது ஒரு கோட் மூவ் என்றெல்லாம் கூவி எப்படியோ சிறப்பு காட்சிக்கு அனுமதி பெற்று படம் வெளியானது. அதே போன்று திரையரங்குகளில் வைக்கப்படும் பேனர்களை அகற்றும் நடவடிக்கைகளும் ஆங்காங்கே நடந்த செய்திகள் வெளிவந்ததும் கவனிக்கத்தக்கது. ஒரு புறம் பார்த்தீர்களா, எங்கள் அண்ணன் வருவதை பார்த்து ஆளும் கட்சி எவ்வளவு பயப்படுகிறது, மாநாட்டிற்கு சிக்கல் தரப்படுகிறது, சிறப்பு காட்சி வழங்கவில்லை, பேனர் வைக்க அனுமதி இல்லை, இப்பொழுது தெரிகிறதா எங்கள் தளபதியின் பவர் என ஒரு பக்கம் விஜயின் ரசிகர்கள் கொண்டாடினாலும் மறுபக்கம் படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு ஸ்டாலினை புகழ்ந்து பதிவு செய்தது விஜய் ரசிகர்கள் மத்தியிலேயே அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது. வழக்கம் போல் எல்லா படத்திற்கும் ஆடியோ லான்ச் நடத்தப்பட்டு வருகிறது. கடைசியாக வெளியான லியோ படத்திற்கு ஆடியோ லான்ச் நடத்தப்படும் என்று திட்டமிட்டு கடைசி நேரத்தில் கைவிடப்பட்டது. ஆனால் கோட் திரைப்படத்திற்கு ஆடியோ லான்ச் வைக்கவில்லை. ஏனென்றால் அண்ணன் பயப்படுகிறார் போல் தெரிகிறது. ஒருவேளை ஆடியோ லான்ச் வைத்தால் ஏதாவது பேசியாக வேண்டும், ஏதாவது நாம் பேசிவிட்டால் கோட் திரைப்பட வெளியீட்டில் சிக்கல் ஏற்படுமோ என அண்ணன் பயந்து விட்டார். நிச்சயமாக அண்ணன் சொல்லாமல் வெங்கட் பிரபு முதல்வருக்கு ஜால்ரா அடித்து போஸ்ட் போட்டிருக்க மாட்டார் என விஜய் ரசிகர்களை வேதனை அடைந்து வருவதாக சொல்லப்படுகிறது. இப்படி விஜய் தனது ரசிகர்களை மட்டும் வேதனையடைய செய்யாமல் தனது அண்ணன் ஒருவரையும் வருத்தமடைய வைத்திருக்கிறார் என்பதும் நம் அனைவருக்கும் தெரியும். தொடர்ந்து seeman நானும் என் தம்பியும் வரப்போகிறோம் வரப்போகிறோம் என பில்டப் கொடுப்பது போன்று பேசிக் கொண்டு வந்தார். ஆனால் இறுதியில் தனித்து போட்டி 60 இடங்களை தேர்வு செய்து விட்டோம் என அதிரடியாக அறிவித்து விட்டார். seeman வேண்டுமானாலும் விஜய்வுடன் சேர முழுமனதோடு இறங்குவார். ஆனால் விஜய் தயக்கம் காட்டுவார். ஏனென்றால் அவருக்கு இந்தியா முழுவதும் அனைத்து தரப்பு மக்களும் தனது படத்தை பார்க்க வேண்டும் என விருப்பப்படுவார்கள். 2026க்கு பிறகு படம் நடிக்க மாட்டார் என்று உறுதியாக சொல்ல முடியாது. அதைவிட தமிழகத்தில் இருக்கும் மொழி வழி சிறுபான்மையினரின் வாக்குகளும் வர வேண்டும். அதை கருத்தில் கொண்டுதான் விஜய் சீமானை பக்கத்தில் வைக்க அஞ்சுகிறார் என சினிமா விமர்சகர்களும் கருத்து கூறி வந்த நிலையில் தற்போது ஏன் சீமானும் விஜயும் பிரிந்தார்கள் என்ற தகவல்கள் கசிந்துள்ளது. முன்பே விஜயும் சீமானும் நெடுந்தூரம் காரில் டிரைவிங் செய்து கொண்டு கலந்துரையாடல் நிகழ்த்தினார்கள் என்ற தகவல் பரவி வந்தது. அதேபோல் இருவரும் தினமும் தொலைபேசி மூலம் உரையாடி கொண்டிருக்கின்றனர் என்றும் பேசப்பட்டது. அப்படி ஒரு தருணத்தில் விஜய் சீமானிடம், அண்ணா, நீங்கள் குறைவான தொகுதியில் போட்டியிடுங்கள், உங்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் பலமாக இருக்கிறது என்ற பட்டியலை கொடுங்கள், அந்த தொகுதிகளில் மட்டும் நீங்கள் போட்டியிட்டாலும் தமிழகத்தில் இருக்கும் அனைத்து தொகுதிகளுக்கும் நீங்கள் பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டும். 234 தொகுதிகளிலும் அந்தந்த தொகுதி பிரச்சனைகளை பற்றி பேசும் திறமை உங்களிடம்தான் இருக்கிறது. உங்களது பேச்சு திறமையை முழுவதுமாக நாம் இந்த தேர்தலில் பயன்படுத்துவோம் என விஜய் சீமானிடம் கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. விஜய் பேசியதை கேட்டுவிட்டு போனை வைத்த seeman, நான் எவ்வளவு நாட்களாக அரசியல் இருக்கிறேன், எத்தனை தேர்தல்களை சந்தித்திருக்கிறேன், எனக்கு இவர் கண்டிஷன் போடுகிறார். 2014 தேர்தலில் அதிமுக ஆதரவாக அனைத்து தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்தேன். அதுபோன்று இவர் ஜெயலலிதா என்று நினைத்துக் கொண்டு என்னை பிரச்சாரத்திற்கு மட்டும் பயன்படுத்த நினைக்கிறாரா என கொதித்து சிந்தித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் அறிவிக்கப்படாத கூட்டணிக்கு seeman முற்றுப்புள்ளி வைத்திருக்க வாய்ப்பு அதிகம் என்று சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.